கிடைக்குது. ஆக விசாவுக்கான கட்டணமாக london UK United Kingdom கவர்மெண்டானது நான் விண்ணப்பித்த போது 12,500 ரூபாய் விசாவுக்கான விண்ணப்ப கட்டணம் அவ்வாறாக வசூலிக்கப்பட்டது. நான் விண்ணப்பித்த 16-17 நாட்கள்லேயே எனக்கு வந்து விசா கிடைத்து விட்டது. ஆக அந்த விசா 6 மாதத்திற்கான விசாவானது யூகேவால் வழங்கப்படுகிறது. அதுதான் வந்து டூரிஸ்ட் விசா. இந்த விசாவின் மூலம் நாம் வந்து பயணிக்கிறோம். அதில் நான் வந்து பயணிக்கும் போது இங்கே இமிக்ரேஷன் அப்படின்னு ஒரு விமான நிலையங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து நம்ம அந்த பாஸ்போர்ட்லேயே விசா விவரங்கள் அதில் ஒட்டப்பட்டு வழங்கப்படுகிறது. ஸோ அந்த விவரங்களை அவங்க சரிபார்த்து நம்ம வந்து இங்கே இந்தியாவிலிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதே போல் பிரிட்டிஷ் கவர்மெண்ட், யுனைடெட் கிங்டம், அங்கே போனோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்துறீங்க, எத்தனை நாள் இங்கே தங்கியிருக்க போகிறீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன, இப்படின்னு பல கேள்விகளை, ஆனால் எல்லாமே ஆங்கிலத்தில் தான் கேட்குறாங்க. அங்கே வந்து வேறு மொழி கிடையாது. யூகேல வந்து ஆங்கிலம் மட்டுமே அலுவல் மொழி. அதனால் அவ்வளோ பேரும் ஆங்கிலத்தில் தான் கேட்குறாங்க. நம்ம ஆங்கிலம் தெரியுன்றதுனால நம்ம ஆங்கிலத்தில் எல்லாத்துலேயும் பதில் சொன்னோம். ஆக அந்த அடிப்படையில் இத்தனை கேள்விகளை கேட்ட பின்னர் அதற்கு அடுத்ததாக வந்து நீங்கள் திரும்ப போகிறதுக்கு உங்களுக்கு விமான பயணம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியும் கேட்டாங்க. ஆமாம்னு சொன்னோம். ரைட், அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு அதில் அவங்க ஒரு முத்திரையை குத்தி நம்மளை நாட்டுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த நாட்டுக்கு செல்வதற்கான ஒரு அடிப்படையான விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. அதே போல் நாம் பயணம் செய்த அந்த மே மாத காலத்தில் போக வர இரு வழி பயணத்திற்கு 85,000 ரூபாய் அதாவது விமான கட்டணமாக நான் செலுத்தினேன். ஏன்னா அது வந்து ஒரு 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 மாதத்துக்கு முன்னையே டிக்கெட் போட்டிருந்தா ஒரு 75,000 ரூபாய்க்கு போட்டிருக்கலாம், அவ்வளோதானே தவிர அதை விட குறைவாக பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் நான் வந்து நேரடி விமானத்தில் பயணம் செய்தேன். ஏர் இண்டியா விமானம் மூலம் போகவும் வரவும் பயன்படுத்தினேன். அப்படி நேரடி விமானமாக சென்றால் நாம் 85,000 செலவழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதுவே வந்து நடுவில் ஏதாவது ஒரு நாட்டில் இறங்கி ஏறி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கட்டணம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.